வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: சுத்தவெளி என்பதுவே முழுமை. பிரபஞ்சத்தின் ஆதி நிலையும் மூல நிலையுமாக இருப்பதுவே சுத்தவெளி. பரிணாமத்தின் முதல் நிலையும் அதுவே. பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கும் காந்த வெளியில் உள்ள வான்காந்தமானது பஞ்சபூத கூட்டின் அடர்த்தி நிலைக்கும் தன்மைக்கும் ஏற்ப தன்மாற்றம் அடையும் போது அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மணம் என்னும் 5 வகை மாற்றங்களை அடைகிறது. பொதுவாகவே எல்லா ஜடப்பொருள்களிலேயும் இந்த தன்மாற்றம் நடைபெறுகிறது. உயிரினங்களிலே அந்த 5 வகை மாற்றங்களுடன் தெய்வீக தன்மையாகிய மனம் என்ற மாற்றத்தையும் அதே வான்காந்தம் அடைகிறது. இந்த காந்தத்தை ஜீவகாந்தம் என்கிறோம். தோற்றங்கள், காட்சிகள், உயிரினங்கள், அவற்றின் இயக்கங்கள் அத்தனையும் உள்ளடக்கிக் கொண்டிருப்பது சுத்தவெளி மட்டுமே. அதன் உள்ளாற்றலாக உள்ள இரண்டு தன்மைகளான வேகம், விவேகம், அதாவது விரைவு, அறிவு எனும் இரண்டும் தான் எல்லா விதமான பரிணாம தோற்றங்களுக்கும் காரணமாக உள்ளது. சுத்தவெளியானது தனது அளப்பரிய எல்லையற்ற ஆற்றலினால் பிரபஞ்ச பொருள்கள் ஒவ்வொன்றையும் சூழ்ந்திருந்து அழுத்திக் கொண்டு இருக்கிறது. அந்த அழுத்தமானது பெரிய கோள்கள் முதல் மிக நுண்ணிய பரமாணு வரை எல்லாவற்றையும் இடைவிடாது அழுத்திக் கொண்டே இருப்பதால் பிரபஞ்சத்தின் அத்தனை இயக்கங்களையும் தொடர்ந்து இயக்கிக் கொண்டிருப்பதோடு எல்லாவற்றையும் இணைத்து கொண்டும் இருக்கிறது. அத்துடன் பல்வேறு இயக்கங்களின் சுழற்சி வேகத்தினால் எழுகின்ற தள்ளும் சக்தியினால் பரமாணுக்கள், விண்துகள்கள் ஒன்றோடு ஒன்று கூடியும் பிரிந்தும் இயங்குவதற்கு அவற்றையெல்லாம் சூழ்ந்திருக்கும் சுத்தவெளியின் அழுத்தமே காரணமாக அமைகிறது. விண் என்பது சுத்தவெளியின் நுண்ணிய இயக்கமாகும். அதனை துகள் என்று குறிப்பிட்டாலும் அது ஒரு சுழல் அலையே ஆகும். இத்தகைய நுண்துகளும் சுத்தவெளியும் சேர்ந்துதான் பிரபஞ்ச இயக்க களம் உருவாகி உள்ளது. ஒவ்வொரு துகளின் மையத்திலும் உள்ள இருப்பு நிலையானது ஈர்ப்பு ஆற்றலாகவும், அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், கொள்ளும் ஆற்றலாகவும், அத்துகள்களின் புற இயக்கம் தள்ளும் ஆற்றலாகவும் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் ஆக விளங்குகின்றன.
அதன் காரணமாக விண்துகள்கள் ஒன்றால் ஒன்று ஈர்க்கப்பட்டு நெருங்கி இயங்கும் அடர்த்தி நிலைக்கேற்ப அணுக்களாகவும், அணுக்கள் கூடி பேரணுக்களாகவும், பேரணுக்கள் கூடி பல்வேறு மூலகங்களாகவும் விளங்குகின்றன. ஒவ்வொரு துகளும் தொடர்ந்து விரிவலையினை பரப்பிக்கொண்டே இருப்பதால் அந்த விரிவலைகள் சூழ்ந்துள்ள சுத்த வெளியோடு கலந்து வான்காந்தம் உண்டாகிறது. விண்துகள்களிலிருந்து வெளிவருகின்ற விரிவலைகளை சுற்றி சுற்றி செல்லும் படிக்கட்டுகள் போல சுழன்று சுழல் அலைகளாக செல்கின்றன. அவற்றை நிழல் அலை துகள்கள் என்றும் சொல்கிறோம். இந்த நிழல் அலைகள் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற சுத்த வெளியிலும் விண்துகள்களுக்கு இடையே உள்ள சுத்த வெளியிலும் கலந்து விடுகின்றன. இந்த நிழல் அலைகள் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற சுத்த வெளியிலும் விண்துகள்களுக்கு இடையேயும் உள்ள சுத்த வெளியிலும் கலந்து விடுகின்றன. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, சுத்தவெளி என்பதுதான் முழுமை. முழுமை என்ற ஒரு தமிழ் வார்த்தைக்கு ஆங்கிலத்திலே டோட்டாலிட்டி என்று சொல்கிறோம். தமிழிலேயே நாம் முழுமை என்று சொல்கிறோம். இன்னும் அதை பூரணம் என்றும் சொல்கிறோம். சரி, இப்போ முழுமை என்ற ஒரு வார்த்தையை நாம் பயன்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அதற்குள் எல்லாம் அடக்கம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்குள் அடங்கியிருக்கக்கூடிய அனைத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த முழுமை என்பதில் பாருங்கள், அதற்குள் எல்லாம் அடக்கம் என்று சொல்லும் பொழுது அது ஒரு பரிணாம தத்துவத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. பரிணாமத்தின் மூலம் என்பது இந்த சுத்தவெளி.
இது நாம் maharishi அவர்கள் ஆரம்பத்தில் கூறிய ஒரு தத்துவம். இப்பொழுது பாருங்கள், அப்ப அந்த சுத்தவெளிக்குள்ளாகத்தான் எல்லாம் அடங்கியுள்ளது என்று சொல்கிறோம். இப்போ தன்மாற்றத்தின் மூலம் என்பதுதான் சுத்தவெளி என்று அதை நாம் சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இப்பொழுது என்ன தெரிகிறது என்று சொன்னால், அதற்குள் அடங்கியிருக்கக்கூடிய அனைத்தும் அதுவாகவே இருக்கிறது. இப்படி சொன்னோம்னா அது தன்மாற்றம் என்ற நிலைக்கு வந்து விடுகிறது. அப்ப maharishi அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த தத்துவ ஆராய்ச்சிகளில் அந்த பரிணாமம் என்ற நிலையிலிருந்து தன்மாற்றம் என்ற நிலைக்கு ஒரு உயர்ந்த தத்துவத்தை கொடுத்தார் அல்லவா? ஆக அங்கு தன்மாற்றம் என்று வரும்பொழுதுதான் அங்கு maharishi அவர்களுடைய அத்வைதம் என்பது முழுமை பெறுகிறது. பரிணாமம் என்று சொல்லும்போது கூட அது ஒரு துவைதம் போன்ற ஒரு தோற்றம் தெரியும். தன்மாற்றம் என்று சொல்லும் பொழுது அங்கே அத்வைதம் முழுமை பெறக்கூடியதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த தன்மாற்றம் என்ற நிலை வந்த பிறகு நான் யார் என்பதற்குரிய அந்த விசாரணை அங்கும் முழுமை பெறுகிறது. நான் யார் என்பதனுடைய அந்த ஆய்வின் இறுதியிலே நாம் அறிவாகிய தெய்வம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அப்பொழுது இது தன்மாற்றமாக இருக்கும் பொழுது அதுவே தான் இதுவாக இருக்கிறது என்ற ஒரு நிலையை நாம் உணர முடிகிறது. சரி, இப்போ இதுதான் முழுமை என்று சொல்லுகிறோம். அப்படி என்று சொன்னால் இப்பொழுது இந்த பிரபஞ்சம் என்று சொல்லுகிறோமே, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் சுழன்று கொண்டிருக்கும் எண்ணற்ற கோள்கள், அந்த ஒவ்வொரு கோள்களுக்குள்ளாகவும் பஞ்சபூதங்கள், ஓரறிவு முதல் ஆறறிவு வரை எண்ணற்ற ஜீவன்கள், இவ்வளவையும் பார்க்கிறோம். இவ்வளவும் அந்த முழுமைக்கு உள்ளாகத்தான் இருக்கிறது. இத்தனை பிரபஞ்சத்தையும் சூழ்ந்து அழுத்தி கொண்டு, தாங்கிக் கொண்டு, இயக்கிக் கொண்டு, இன்னும் எத்தனை வார்த்தை வேணாலும் போடலாம், இருக்கக்கூடியது அந்த முழுமை என்று சொல்லக்கூடிய சுத்தவெளியாகத்தான் இருக்கிறது.
சரி, அப்ப இது முழுவதையும் சூழ்ந்து அழுத்திக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தை தாண்டி இருந்து கொண்டிருக்கிறதா என்று சொன்னால், அப்படி மட்டுமல்ல, இந்த இயக்க பிரபஞ்சத்துக்கு உள்ளாக ஒவ்வொரு அணுக்களுக்கு ஊடேயும் ஒவ்வொரு அணுவின் மையத்திலேயும் ஊடுருவி அதே சுத்தவெளி என்பது நிறைந்திருக்கிறது. அப்போ ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அணுக்களின் கூட்டாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், ஒவ்வொரு பஞ்சபூதங்களும் ஒரு அணுவின் கூட்டுதானே. அப்ப ஒவ்வொரு அணுவுக்குள்ளாகவும் ஊடுருவி அதன் மையத்திலும் இருக்கக்கூடியது என்று சொன்னால், அப்ப அந்த பஞ்சபூதங்கள் அனைத்தினுள்ளும் முழுமையாக ஊடுருவி அந்த ஒவ்வொரு அணுவுக்கும் இடையேயும் அதே சுத்தவெளி இருந்து கொண்டு, அப்படி பார்த்தால் இப்ப பாருங்க, அந்த முழுமை என்று சொல்கிறோமே, அது இந்த இயக்க பிரபஞ்சத்தை சூழ்ந்து தாங்கிக் கொண்டு இருப்பது மட்டுமல்ல, இந்த இயக்க பிரபஞ்சத்துக்குள்ளாக இயக்கத்துக்குள்ளாகவும் ஊடுருவி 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 அந்த சுத்தவெளி என்பது இல்லாத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ளும் புறமுமாய் பாரதியார் சொல்லுவார். இதை அவர் வர்ணிக்கும் போது அவர் பரசிவ வெள்ளம் என்ற அந்த பாடலிலேயே அவர் சொல்லுவார், உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் பாழாகும், வெள்ளம் ஒன்று உண்டு அதனை தெய்வம் என்பார் வேதியரே என்று இரண்டு வரிகள் இருக்கும். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் பாழாகும் என்று சொல்வார். பால் அப்பால் அப்பாலுக்கு அப்பால் இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அப்ப இந்த இயக்க பிரபஞ்சத்துக்கு உள்ளும் இருக்கிறது, புறத்திலும் இருக்கிறது. புறத்தில் சூழ்ந்து அழுத்திக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். ஒரு கற்பனை செய்து பாருங்கள், இந்த பூமியினுடைய அளவு எவ்வளவு, இதனுடைய எடை எவ்வளவு? இந்த பூமியை தாங்குவது என்றாலே எவ்வளவு பெரிய விஷயம். இந்த பூமி இருக்கக்கூடிய சூரிய மண்டலம், இது ஒரு நட்சத்திரம், இதுபோல கோடிக்கணக்கான நட்சத்திரம் அத்தனையும் தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடியது என்று சொன்னால், அப்ப அந்த முழுமையாகிய அந்த சுத்தவெளியினுடைய வல்லமை ஆற்றல் எவ்வளவு அளப்பெரியது. அளப்பெரியதுன்னு சொல்லக்கூடாது, அதையும் என்ன சொல்லிடணும், முழுமை என்று சொல்லிவிட வேண்டும். அந்த ஆற்றலும் முழுமையாக இருக்கக்கூடியது அந்த சுத்தவெளி.
சரி, இத்தனை இயக்கங்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது, இத்தனை கோள்கள் நட்சத்திரங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த வெளிக்குள்ளாகத்தானே இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்காவது ஏதாவது ஒன்று மோதிக்கொள்கிறதா? அதனதனுடைய இயக்க ஒழுங்கமைப்பில் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறதா? நம்ம இப்போ மனிதர்களுடைய இந்த வாகன ஓட்டத்தில் எத்தனை மோதுதல், எத்தனை ஆக்சிடென்ட், இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது அப்படி இருக்கிறதா? அந்த இயக்க ஒழுங்கு பர்ஃபெக்டாக இருக்கே, அந்த அறிவு. அப்போ இவ்வளவையும் சரியாக இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அறிவு என்பதும் அதுவும் முற்றறிவு என்று சொல்லக்கூடிய முழுமையான அறிவாக இருக்கிறது. அப்போ ஆற்றலும் அறிவும் அந்த சுத்த வெளியாகிய அந்த முழுமை என்பதில் முழுமையாக இருக்கிறது. அதனால தான் அதை என்ன சொல்லிடுறோம்? பேராற்றல், பேரறிவு என்று சொல்லுகிறோம். சரி, அந்த சூழ்ந்து அழுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சுத்தவெளியின் எல்லை எவ்வளவு இருக்கிறது? எல்லை அற்றது. த இன்ஃபினிட் என்று சொல்லிவிடுவோம். எல்லையற்றது. விரிந்து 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 நீங்கள் பிரபஞ்ச எல்லை கடந்து சுத்தவெளியில் விரிந்தோம் என்று சொன்னால் விரிந்து சென்று கொண்டே இருக்கும். எல்லையற்றது. அப்போ அந்த முழுமை என்பதை நம்ம எப்படி சொல்றது? அதற்கு மையம் உண்டு, எல்லை இல்லை, எல்லை காண முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு முழுமை. சரி, இப்போ அதுதானே அசைந்திருக்கிறது என்று சொல்கிறோம். அசைந்தது என்று சொல்லும்போது ஒரு துகள், அது ஒரு சுழல் அலை. இப்போ அந்த சுழல் அலையிலிருந்து விரிவலை, அந்த விரிவலை என்ன ஆகிறது? விரிந்து கொண்டே இருக்கிறது. இதே சுத்த வெளியில் கரைந்து கொண்டே இருக்கிறது, காந்தமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த காந்தம் என்பது எது? எது காந்தமாக இருக்கிறது? அந்த அசையாத வெளி, முழுமையான வெளியும் அதே வெளி அசைந்ததினால் வந்த வெளிப்பட்ட அலையும் காந்தமாக மாறியது. அப்ப இந்த காந்தமாக இருப்பது எது? அதுவும் அந்த முழுமைதானே. இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடியது அந்த காந்தம். அந்த காந்தம் என்பது இயக்க பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு அணுக்களிலும் ஒவ்வொரு பொருள்கள் ஊடுருவி செல்லக்கூடிய அளவுக்கு ஹைலி பெனிட்ரேட்டிவ் என்று சொல்வார் maharishi. பெனிட்ரேட்டிவ் அண்ட் பெர்மியபுள், இரண்டு வார்த்தைகள் சொல்வார். இந்த காந்தம் என்பது பெனிட்ரேட்டிவ் அண்ட் ஆல்சோ பெர்மியபுள் அப்படின்னு. அது ஊடுருவியும் செல்லும், தன்னுள் ஊடுருவவும் அனுமதிக்கும். அப்படிப்பட்ட அந்த காந்தம், இதை என்ன சொல்றோம்? காந்த வெளி என்று சொல்லுகிறோம். பிரபஞ்சம் முழுவதும் ஆனால் இந்த பிரபஞ்சத்தை கடந்த சுத்தவெளி என்ற அங்கே காந்தம் இல்லை. அப்போ என்ன இது? முழுமையான சுத்தவெளி இந்த இயக்க பிரபஞ்சத்தில் முழுமையாக காந்தம். அப்போ இந்த சுத்தவெளி என்பதுதான் முழுமை என்று சொல்லும் பொழுது அது எப்படி முழுமை என்று பெயர் வாங்கி, அது இல்லாத இடம் இல்லை. maharishi அவர்கள் இதை விளக்கும்போது அழகாக விளக்குவார்கள். ஒரு வாளியில் நிறைய தண்ணி எடுத்துறோம், ஒரு முக்கால்வாசி தண்ணி எடுத்துறோம். தண்ணிக்குள்ளே நல்லா ஒரு கிலோ சுண்டலை போட்டுறோம். காலையில் பார்க்குறோம், இப்போ வாளிக்குள்ளே என்ன இருக்கிறது? தண்ணீர் இருக்கிறது. தண்ணீருக்குள்ளே என்ன இருக்கிறது? சுண்டல் இருக்கிறது. சுண்டலுக்குள்ளே என்ன இருக்கிறது? அதே தண்ணீர் இருக்கிறது. நல்லா ஊறிடுச்சு இல்லை? அப்போ என்னாச்சு? இந்த தண்ணிக்குள்ளே சுண்டல் இருந்தாலும் அதுக்குள்ளே ஊடுருவி ஊடுருவி உள்ளுக்குள்ளே தண்ணி இருக்கே. அப்போ அதுபோல் இந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் இருக்கக்கூடிய சுத்தவெளி, அதற்குள்ளாக இயக்க பிரபஞ்சம், அந்த இயக்க பிரபஞ்சத்துக்குள்ளாக ஊடுருவி அதே சுத்தவெளி. அது இல்லாத இடமே இல்லை. அதனால தான் என்ன சொல்லிட்டாங்க, இதை முழுமை என்று சொல்வதை எங்கும் நிறைந்தவன், எல்லாம் வல்லவன் என்ற பெயர் எதற்கு? இதற்குத்தான் அந்த பெயர் இருக்கிறது. சரி, இது சூழ்ந்தழுத்தம் ஆற்றல் என்று சொல்கிறோமே, அது இந்த பிரபஞ்ச எல்லையிலிருந்து சூழ்ந்தழுத்தி கொண்டு இருக்கிறது என்பது மட்டும்தானா என்று சொன்னால், பிரபஞ்ச எல்லையில் சூழ்ந்தழுத்தும் அந்த சூழ்ந்த அழுத்தம் எங்கு வரை வருகிறது? ஒவ்வொரு கோளையும் சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது. இந்த கோளுக்குள்ளாக ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் நுணுகி பாருங்கள், ஒரு பரம அணு என்று சொல்லுகிறோமே, ஒரு சுழல் அலை என்று சொல்லுகிறோமே, அந்த முதல் பூதம், அந்த உயிர்த்துகள் அதையும் சூழ்ந்தழுத்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சூழ்ந்தழுத்தம் என்பது எங்க இருக்கிறது? இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறது. maharishi அழகா சொல்லுவாங்க, இதை நீங்க பார்க்கணுமா? அந்த சூழ்ந்த அழுத்தத்தை நீங்க பார்க்கணுமா? வாங்க, அப்படியே குழாயை லேசாக தரங்க, ஒரு சொட்டு தண்ணி வர்ற மாதிரி அப்படியே லேசாக தரங்க. அந்த தண்ணி அப்படியே வெளியில் வரும், அப்படி நீளமாக வரும். அது அந்த குழாயிலிருந்து அந்த ஒரு சொட்டு நீர் அந்த குழாயிலிருந்து டிட்டாச் ஆன அடுத்த சனமே அது உருண்டை வடிவமாக மாறிவிடுகிறது. அப்போ உருண்டை வடிவமாக மாறி தான் கீழே வரும். யார் உருட்டி விட்டது அப்படின்னு கேட்பார். மேலிருந்து மழை துளி வருகிறதே, எப்படி நீளமாக வருதா, உருண்டை உருண்டையாக வருதா? அது யார் உருட்டி விட்டது? அதுதான் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்று சொல்வார். அங்கே இருக்கக்கூடிய அழுத்தம்.
அப்போ ஒவ்வொரு அணுவையும் சூழ்ந்து அழுத்துகிறது. அப்போ இப்படி அழுத்துறதுனால ஒரு அணுவுக்கு மையத்திலும் என்ன வந்து வருகிறது? ஈர்ப்பு ஆற்றல் என்பது வருகிறது. ஒவ்வொரு கோள்களுக்கும் நடுவில் ஈர்ப்பு ஆற்றல் என்று வருகிறது. இதைத்தான் நாம் புவியீர்ப்பு விசை, புவியீர்ப்பு விசை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். விஞ்ஞானிகள் புவியீர்ப்பு விசை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பூமி ஈர்க்கிறது என்று. பூமி ஈர்க்கிறது அல்ல, சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் இங்கு அழுத்துவது மையத்திலே ஈர்ப்பது போல் தெரிகிறது. அப்ப அது சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் தானே. சரி, மையத்தில் ஈர்த்த அந்த ஆற்றல் அங்கேயே எப்படி அங்கே இருக்க முடியல? அப்ப என்ன ஆகுது? வெளியில வருகிறது, தள்ளும் ஆற்றலாக வருகிறது. அப்ப கொள்ளும் ஆற்றலாகவும் தள்ளும் ஆற்றலாகவும் வருவது எது? இதே முழுமையாகிய அந்த சுத்தவெளியினுடைய சூழ்ந்தழுத்தம் தானே. கொள்ளும் ஆற்றல், தள்ளும் ஆற்றல். இப்ப பாருங்க, அந்த கொள்ளும் ஆற்றல் என்பதனால் என்ன ஆகுது? அணுக்கள் நெருங்குகிறது. ஆனால் தள்ளும் ஆற்றல் என்பதனால் இரண்டு அணுக்கள் ஒன்றாக இணைய முடியாமல் என்ன ஆகுது? நெருங்கி மட்டும் நிற்கிறது. அப்ப இந்த தள்ளுமாற்றல் என்ற ஒன்று இருப்பதனால் இரண்டு அணுக்கள் ஒரு அணுவாக சேர முடியாது, மாற முடியாது. இதைத்தான் நம்ம என்ன பண்றோம்? இரண்டு உயிர்கள் ஒரு உயிராக மாற முடியாது என்று சொல்லுகிறோம். எவ்வளவு பெரிய ஒரு தத்துவம்! அவ்வாறு இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஆற்றலாக. அப்ப இப்படிப்பட்ட காந்தம். இப்ப காந்தம் என்பது எது? அதே சுத்தவெளியாகிய முழுமைதான் இயக்கத்தில் காந்த வெளியாக, காந்த கடலாக இருக்கிறது. இப்போ நம்ம அனுபவத்தில் பார்க்கும் பொழுது அதே காந்தம் 5 பஞ்சபூதங்களில் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக மாறுகிறது என்று சொல்கிறோம். சரி, அதன் பிறகு உயிரினங்கள் என்று வரும் பொழுது இந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனதை உணர்வதற்கான மனமாக மாறுகிறது என்று சொல்கிறோம். எப்படி? அப்படி உணர்வதற்கு மனமாக வந்தது எது? அதே சுத்தவெளியாகிய இறைவெளிதான் வருகிறது. அந்த ஐந்தையும் உணர்ந்த பிறகு தனித்த மனமாக அது எதை உணர்கிறது? அதே சுத்தவெளியாகிய இருப்பு நிலையை உணர்கிறது. இப்போ பாருங்க, இருப்பு நிலையை இயக்க நிலையாக வந்து அது இயக்க நிலையிலிருந்து இருப்பை நோக்கி நகர்ந்து இருப்பையே உணர்கிறது. தானே வெளிப்பட்டு தன்னையே உணரும் ஒரு நாடகம்தான், ஒரு திருவிளையாடல் தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவுதான் இறைவனின் கதை.
அவ்வளவுதான். அப்போ பாருங்க, இந்த சுத்தவெளியாகிய தெய்வம் முழுமை என்று சொல்லுகிறோமே, இப்படியே அதை நாம் பேசிக்கொண்டே சென்றோம் என்று சொன்னால் இங்கு அந்த சுத்தவெளியை தவிர வேறு எதுவுமே இல்லை என்ற நம் மனம் ஒரே ஒரு முழுமை என்ற ஒரு பார்வையை பார்க்கும். அதுதான் ஞானம். அந்த இடத்தில் எங்கு இல்லை, என்ன இல்லை, அந்த துவைதம் என்பது இல்லை, அந்த அத்வைதம் என்ற நிலைக்கு வந்து விடுகிறோம். அந்த நிலைக்கு வந்துட்டோம்னா நம்ம மனமும் சுத்த வெளியாக மாறிவிடும். எப்படி? அசைவில்லாத மனமாக மாறிடும். அதைத்தான் தனித்த மனம் என்று சொல்லுகிறோம். ஆக முழுமை, சுத்தவெளி என்பதுதான் முழுமை, மற்றது எல்லாமே ஃப்ராக்ஷன். இப்போது அதை டோட்டாலிட்டி என்று சொல்கிறோம், இது எல்லாத்தையும் ஃப்ராக்ஷன் என்று சொல்கிறோம். maharishi அவர்கள் சொல்வார்கள், ஃப்ராக்ஷன் டிமாண்ட்ஸ் டோட்டாலிட்டி சப்ளைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது அள்ள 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 குறையாத அளவுக்கான ஒரு ஆற்றல், அதுதான் காந்தம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காந்தத்தை நீங்கள் எவ்வளவு அள்ளினாலும் அது குறையுமா? இதைத்தான் எப்படி சொன்னார்கள்? அட்சய பாத்திரம் என்று சொன்னார்கள். இந்த இயற்கையை இவ்வளவு எளிமையாக அனைவரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவில் இந்த ஒரு சிறிய நேரத்திலே அந்த இறைவனின் நாடகத்தையே நாம் அப்படியே ஒரு சிறிய ஒரு குறும்படம் போல நாம் காட்டிவிடக்கூடிய அளவுக்கு நம்மையெல்லாம் உயர்த்தி இந்த அளவுக்கு ஒரு ஞானத்தை நமக்கு கொடுத்த ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து இந்த இன்றைய சிந்தனையை அப்படியே பாவனையாய் கேளுங்கள். அந்த ஒரு இதை கேட்கும் பொழுது அந்த கண்களை மூடி கேளுங்கள். அந்த ஒவ்வொரு இயக்கமும் கண் முன்னால் தோன்றக்கூடிய அந்த காட்சியோடு இதை சிந்தனை செய்து பாருங்கள். அது நம்மை இறை உணர்வு நிலைக்கு அழைத்துச் செல்லும். நன்றி. வாழ்க வளமுடன்.